ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? மாவுக்கடை நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வாங்க, welcome to Kavi kitchen. Like போட்டீங்களா? Thank you sister like பண்ணதுக்கு. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க சிஸ்டர். ஹாய் சிஸ்டர், மலர்விழி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள். வணக்கம் சிஸ், நான் நலம், நீங்கள் நலமா? சாப்பிட்டாச்சா? வீட்டில் யாரும் எல்லாரும் நல்லா இருக்காங்க சிஸ்டர். எங்க வெளியே போறீங்களா? ஆமா சிஸ்டர், கோவிலுக்கு போறோம். சப்பாத்தி சாப்பிட்டீங்களா? Okay sister, super super. இரண்டாவது லைக் போட்டதுக்கு நன்றி சிஸ்டர். அப்புறம் சொல்லுங்க சிஸ்டர், வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்தாச்சா? டீ குடிப்பீங்களே, டீ எல்லாம் குடிச்சிட்டீங்களா? சமையல் செஞ்சிட்டீங்களா? சொல்லுங்க சிஸ்டர். சமைக்க போறீங்களா? ஓகே சிஸ்டர், பார்த்து பத்திரமா பொறுமையா சமைங்க, அப்பதான் அருமையா டேஸ்டா இருக்கும் சமையல். என்ன சிஸ்டர், நான் சொல்றது கரெக்டா? வாங்க சிஸ்டர். விக்கி என்னடா?
தூரமா போற மாதிரி இருக்கு.
ஓகே, ஹாய்மா விக்கி. மேலே வந்து லைக் பண்ண போடுங்க விக்கி. வாங்கள். நம்பிக்குமார் ஹாய், வாங்கள். வணக்கம் கவி, இரவு உணவு முடிந்ததா? ஆ சாப்பிட்டேம்மா, வீட்டுல இருந்தே சாப்பிட்டு தான் கிளம்புனோம்.
நம்பியப்பன் ஹாய் வாங்க. அஞ்சாவது லைக் போட்டீங்களா? தேங்க்யூமா, அஞ்சாவது லைக் பண்ணதுக்கு நன்றி. மலர்விழி சிஸ்டர், நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? தக்காளி சட்னி சாப்பிட்டேன் சிஸ்டர். வீட்லயே டிஃபன் சாப்பிட்டுட்டு தான் வந்தோம். அப்படி இருந்து இன்னும் டிஃபன்லாம் பேக் பண்ணி எடுத்துட்டு வந்துக்கிறோம். போய் பஸ்ல சாப்பிட்டுக்கலான்ட்டு. ஏன்னா செஞ்சதெல்லாம் மெதுவா செஞ்சதெல்லாம் வேஸ்ட் ஆயிடும்ல, அதனால மிச்சம் மீதியெல்லாம் பேக் பண்ணியாச்சு. எங்க வண்டி, அதனால நம்ம எப்ப வேணாலும் நம்ம சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாம் பேக் பண்ணிட்டேன் சிஸ்டர். ஹாய்மா வாங்கள், welcome to Kavi kitchen. வாங்க முருகன் ஹாய்மா வாங்க. ஹாய்மா வாங்க. தம்பிராஜன், நீங்க எந்த ஊர் கவி மேடம்? நான் பூந்தமல்லிமா. நான் பூவிருந்தவல்லி. சதாசிவம் குட் நைட் அக்கா. நல்லா இருக்கேன் சதாசிவம்.
மேலே ஏறும் 108 படிக்கட்டு. மேலே போனால் வாங்க, இங்கே தான் அதிகமாக ஷூட்டிங் எடுக்கும்.
ஓகே, குட் நைட் அக்கா. குட் நைட்மா. வா நேரம் உள்ள வாங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அருள் பார்த்தீங்கன்னா
கண்ணன் எங்க போயிட்டு இருக்கிறீங்க? கோவிலுக்கு கண்ணன். திடீர்னு தான் முடிவு பண்ணோம், கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கிறேன். உங்களுக்கும் சேர்த்து வேண்டிட்டு வரேன்.
ரைட்ல கட் பண்ணீங்கன்னா நம்ம
உடம்பு சரியாயிடுச்சா? ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்களா? மாத்திரை எல்லாம் போட்டீங்களா? உடம்பு சீக்கிரம் சரியாகணும்னு வேண்டிக்கிட்டு வரேன். சாப்பிட்டீங்களா கண்ணன்? சொல்லுங்கள். ஒரே இறைச்சலா இருந்துச்சு, அதனாலதான் எப்படி எப்படின்னு சொன்னேன். என்ன கண்ணன் சாப்பிட்டீங்களா? வாங்க கண்ணன், எப்படி இருக்கீங்க? என்ன பண்றீங்க? உங்களை பத்தி சொல்லுங்க. அதாவது ஷூட்டிங்ல இருக்கீங்களா, வந்துட்டீங்களா? அதான் கேக்குறேன். ஹாய்மா சதீஷ்குமார்.
ராசு தாத்தா எப்படி இருக்கீங்க தாத்தா? நல்லா இருக்கீங்களா? நேரம் கெட்ட நேரத்துல தான் வெளியில போய் கீழே விழுந்துடாதீங்க, அடிபட்டுடும். அப்புறம் வீட்டுல உள்ளவங்க யாரும் பார்க்க மாட்டாங்க. ராசு தாத்தா போடா விளக்கெண்ணெய், ராசு விளக்கெண்ணெய். கபோதி கண்ணை கழுவிட்டு வந்து லைவுக்கு வாடா கபோதி. கண்ணன் ஓகே கண்ணன் சொல்லுங்கள். கண்ணன் லைவ்ல இருக்கிறவங்களாம் எல்லாம் லைக் பண்ணுங்கம்மா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, டக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. ராஜேஷ் ஹாய்மா. உங்கள் கண்ணன் ராஜேஷ் கண்ணன் நீங்க சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டு மாத்திரை போட்டேன். ஓகேம்மா, சூப்பர் சூப்பர், போட்டுருங்கள் போட்டுருங்கள். கண்ணன் சொல்லுங்கள். மாதிரி சமைக்க போறேன் சார். இனிய இரவு வணக்கம். ஓகே சிஸ்டர், போய் சமைச்சுக்கோங்க. நீங்களே வேலைக்கு போயிட்டு டயர்டா வந்திருப்பீங்க, இனிமே சமைக்கணும் கஷ்டம்தான். ஓகே போங்க சிஸ்டர், பாய் சிஸ்டர். எந்த ஊர் கோவில்? கோவளம். கோவளம் கண்ணன் கோவளம். நான் ஃபர்ஸ்ட் லைவ் போட்டேன், திடீர்னு சுத்திட்டே திடீர்னு கட் ஆயிடுச்சு, டவர் கிடைக்கல போகுது. அதான் திரும்பவும் மறுபடியும் போடுறேன். ஓகே பஸ்ல இல்லம்மா, ஆட்டோ. ஹாய்மா, வணக்கம், welcome to Kavi kitchen. வாங்க, நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு போட்டாதான் சமைப்போம். ஓகே ஹாய்மா, வாங்க, welcome to வாங்க வாங்க. நேரில் இருக்கிறவங்களா லைக் பண்ண போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, டக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. லைவ்ல வாருங்கள். இந்த ராஜ் பைய புள்ளைக்கு நெட்டு காலி ஆயிடுச்சான், என்ன செய்யலாம்? வாங்க மக்களே வாருங்கள், டக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியா கண்ணன், மகாபலிபுரம் தான் இருக்கீங்களா? பூ வச்சு சூப்பரா இருக்கீங்களாவா? ஆமாம்மா, இன்னைக்கு பூ கிடைச்சது, சரி அப்படியே கோயிலுக்கும் கிளம்பியாச்சு. நானும் சொல்லி பாக்குறேன், மகாபலிபுரத்துக்கு வர்றதுக்கு ட்ரை பண்றேன். ஓகே பாய்மா, வாங்க. மேல இருக்கிறவங்களா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, டக்குன்னு வாங்க, கமெண்ட் பண்ணுங்க.
உங்க அளவுக்குலாம் நான் கிடையாது. நான் ஆட்டோ கண்ணன் ஆட்டோவில் போகிறேன். கண்ணன், நீங்க கார்ல போவீங்க, நான் கொஞ்சம் கம்மி. Hi sister, very nice, how are you? Fine. நான் நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? லைக் பண்ணுங்க, லைக் பண்ண போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹாய்மா விஜய், ஹாய் ஹாய். நலமா? தூத்துக்குடியாமா? சூப்பர். நான் பூந்தமல்லி. ஓகே. இருக்கியா இல்லையா? ஆமா, ஃபர்ஸ்ட் லைவ் போட்டேன்ல, பேசிட்டு இருக்கும்போதே நெட் டவர் கட் ஆயிடுச்சு. அதனால சினிமா வந்து போடுறேன். முத்துக்குமார் வணக்கம். முத்துக்குமார் வாங்கள், welcome to Kavi kitchen. Muthukumar மா, உங்க நம்பர் எனக்கு தெரியாது இல்ல கண்ணன். நான் எப்படி கால் மீனா நான் என்ன பண்றது? நான் எப்படி கால் பண்ணுவேன்? நம்பர் இல்லாமல் எப்படி? Okay, bye, good night. ஹாய்மா. என் சிஸ்டர் வீடியோ ஒரே ஆட்டமா இருக்கா? வண்டியில போய்கிட்டு இருக்கேன்ல. நம்ம ஊர் தெரு பாருங்க, ரோடு பாருங்க, பள்ளம் மேடுமா இருக்குதுல, என்னத்த பண்றது? அதனாலதான் வீடியோ ஒரே ஆட்டமா இருக்குது. கருணாகரன், மல்லிகைப்பூ சூப்பரா இருக்குது. மல்லிகைப்பூ இல்லம்மா, முல்லை, ஜாதி மல்லி, ஜாதி மல்லி பூச்சரமே சங்கத்தமிழ் புத்தகமே ஜாதி மல்லி.
எல்லாமே ரொம்ப ரொம்ப ரெஸ்டாரண்ட் கட்டானா 2 கிலோமீட்டர் வாங்க.
ஹாய்மா.
அவங்க
என் சமையல் வீடியோ சூப்பரா. என் வீடியோ பாத்தீங்களா? ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடும் போதெல்லாம் உங்களுக்கு லிங்க் வரும். வாருங்கள். லோகேஸ்வரன் வாங்கள், welcome to Kavi kitchen. வாங்கள் லோகேஷ். வாங்க மக்களே. டக்குனு கண்ணன், என்னோட நம்பர் உங்களுக்கு அனுப்பியிருக்கேன். எங்க என்னைக்கு சொல்லிட்டு தான் இருக்கீங்க, வந்து எனக்கு தெரியலையே. எதுல அனுப்பிச்சிக்கிறீங்க? முதல்ல உங்களுக்கு கமாண்டே எனக்கு காட்ட மாட்டேங்குது, அதான் என்னன்னு தெரியல எனக்கு. என்னுடைய சாக்ஸ் வீடியோல போடுங்க, ஓகேவா? கண்ணன் சாக்ஸ் வீடியோவில் போடுங்கள். லோகேஷ் ஹாய்மா, ஆர்ட் சூப்பர் இருக்கேன். வாங்க வாங்க வாங்க.
ஆமாம்மா, ஆமா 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 ஆமா. அதோ பாரு அதோ பாரு, பாட்டு பாடுறீங்க. ஓகே அக்கா, நீங்க சூப்பரா இருக்கீங்க. தேங்க்யூமா Vimal. Vimal thank you thank you. Like போட்டாச்சு தூத்துக்குடி நண்பன். தேங்க்யூமா, thank you. Like பண்ணதுக்கு நன்றி. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. அப்பதான் நான் போட்ட வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். எனக்கு எதுக்காக நீங்க வெயிட் பண்றீங்க? என்னத்த சொல்லணும்? ஆ நல்ல லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, டக்கு டக்கு டக்குன்னு வாங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஏம்மா பேசிட்டு இருக்கும்போதே திடீர்னு கட் ஆயிடுச்சுன்னா கோச்சிக்க கூடாது. ஏன்னா டவர் கிடைக்கலன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா போற வழி அந்த மாதிரி. ஓகே அந்தோனி ஹாய்மா, வாங்கள் அந்தோனி, சாப்பிட்டீங்களா? மேலே கண்டு லைக் போடுங்க. அம்மா வரவங்க லைக் பண்ண போடுங்கம்மா. சப்ஸ்கிரைப் பண்ண அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லோகேஷ் வாங்கள். லோகேஷ் என்ன வாங்க மக்களே, டக்குன்னு வாங்கள். கவி நேரலைக்கு வந்த அனைத்து நல்லவும் நன்றி. வாருங்கள். ஓகே நான் அப்புறம் நீ பிஸியா இருக்க போல, பாய். நான் என்ன பிஸியா இருக்கேன்? நான் உங்கள்ட்ட பேசிட்டு தானே இருக்கிறேன். மாரி ஹாய்மா, ஹாய் ஹாய்மா. அம்மா நினைக்கிறவங்களா லைக் பண்ண போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, டக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. மக்களே வாருங்கள், டக்கு டக்குன்னு வாங்க. கவியை நேரலையில் பேசுங்கள். ஒழுங்கா பேசணும். நீங்க டீ போடணும், நான் டா போடுவேன். ஒழுங்கா பேசுங்க. என்ன? ஹாய் வாங்க, welcome to Kavi kitchen. ஒழுங்கா தானே பேசிட்டு இருந்தீங்க, என்ன ஆச்சு திடீர்னு? ரெஸ்பெக்ட் வேணும், இல்லாவிட்டால் அவ்வளவுதான். நீங்க அழகா இருக்கீங்க. நேரத்துக்கு லைக் பண்ண போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, டக்கு டக்குன்னு சொல்லுங்கள். வாங்கள், welcome to Tamil kitchen. வாங்க, ஒரு comment and like and subscribe பண்ணுங்கள். கண்ணன் தேவையில்லாத பிளாக் பண்ணுங்க. ஆமாம்மா, ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி பார்க்கலாம். எடுத்தாலும் பிளாக் பண்ணக்கூடாதுல்ல. ஓகே, சொல்லுங்கள் கண்ணன். மக்களே வாருங்கள். பாக்கியராஜ், எந்த ஊர்? நான் சென்னை. நான் சென்னை பூந்தமல்லி. கண்ணன் ஹாய்மா. இல்லம்மா, ஃபர்ஸ்ட் போகும்போது டவர் கட் ஆயிடுச்சு. அப்படியே கட் ஆயிடுச்சுல்ல, மறுபடியும் கண்டினியூ பண்றேன். பூந்தமல்லியில இருந்து கோவளம் போகணும்னா டைம் ஆகதானே செய்யும். நிறைய டிராஃபிக் வேற, என்ன செய்யறது? பிரபு ஒழுங்கா பேரை மாத்துங்க, இல்லைன்னா அவ்வளவுதான். மண்டையிலே ஒரே கொட்டு. பேரை மாத்துங்க. என்ன பேர் இது? உங்க ஃபேஸ் லைவ்ல தெரியலையா? இப்படிதான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. தினம் பாக்குற முகரக்கட்டை தானே. ஹாய்மா, தேவையில்லாத இதுவே பிளாக் பண்ணுங்க. ஆமாமா, தேவையில்லைன்னா பிளாக் பண்ணுவேன். நிறையவே பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். உங்க பேர் கவிதா. கவிதா.
ஆனா இப்போ வரைக்கும்
மக்களே டக்குன்னு வாங்கள், கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள். ஓகே, பத்திரமா போயிட்டு வாங்கள், பார்ப்போம். பாய், குட் நைட்மா. ஓகேம்மா. பாடியோ நல்லா ஜாலியாக காலை நீட்டிக்கிட்டு வசதியா போறேன். வாங்க மக்களே. மா லைவ் உள்ள வாங்க மக்களே, வாங்க உள்ள வாங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாயிண்ட்.
முடியல
ரோடு கிராஸ் பண்ணா போதும்.
ஹாய்மா. ஹாய் வாங்கள். விமல் அக்கா அழகா இருக்கீங்க. சூப்பர் சூப்பர், தேங்க்யூமா. Thank you Vimal, thank you. Lokesh, hi Lokesh, வாங்கள். ஹாய்மா. நீ என்ன பண்றன்னு கேட்டீங்களா? அதுக்கு நீ ஒண்ணுமே பண்ணல. என்ன பண்றேன்னு கேட்டீங்களா? ஓகேம்மா, நான் உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். இது கூட உங்களுக்கு தெரியலையா? நேரில் கிளம்பலாம். லைக் பண்ண போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, டக் டக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. வாருங்கள் மக்களே, டக் டக்குன்னு வாருங்கள். கவி நேரலைக்கு வாங்கள். சாரிப்பா, நான் பார்க்கல. ஓகே ஓகே, சாரிலாம் எதுக்கு?
ஆ
ஆ
நோட் பண்ணேன் தேங்காய்
மா நிறைய லைக் கூட போடுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்கள் மக்களே. டக்கு டக்குன்னு வாங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இருப்பிடம் வந்துவிட்டோம், காமிக்கிறேன் உங்களுக்கு. டக்கு டக்குன்னு வாங்கள்.
ஏரியாவில் கோவளத்துக்கிட்ட ஒரே ஒரு ஒயின் ஷாப்பு தான். உள்ள டவுனில் ஒரே ஒரு உள்ள ஒரே ஒரு ஒயின் ஷாப்பு தான். ஏன்னா இந்த பக்கம் 5 கிலோமீட்டர் இருக்கும், அந்த பக்கம் 5 கிலோமீட்டர் இருக்கும். ஆனால் இருந்தாலும் இங்கே இருக்கிறவங்க வீட்டில் வந்து சேல்ஸ் பண்ண மாட்டாங்க. ஸ்ட்ரைட்டாக போய் நைட்டு போய் பண்ணுவாங்க.
வாங்க மக்களே வாங்கள்.
மீன் வருஷம் கூட இங்கே விற்கிது இல்லைங்கிறாங்க. 4 ரூபா கொடுத்தானா கருவாடு குழம்போட தண்ணி தண்ணி கருவாடு குழம்பு இதெல்லாம் கொடுத்து கொடுப்பான்.
தரலாம்.
நிறைய சாப்பிடுவாங்க.
நானும் கேள்விப்பட்டிருக்கேன்.
அவசியம் அந்த கொட்டை பொங்கல்
சரி, என்ன பண்ற? நான் கோவிலுக்கு போய்கிட்டு இருக்கிறேன்.
அந்த அவசியம் மீன் குழம்பு கொடுப்பாங்க.
போற வழியில மட்டும் லைவ் பேசுறேன். மா நடக்கிற லைக் பண்ணுங்க, உள்ள வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆனால் ஒரு டைம்ல வந்து இது ஏரியா பேர் வேற பேர் போவாங்க.
வேற பேர்.
ஆனா இன்னும் இருக்கு. டீ கடை பக்கத்துல, டீ கடைக்கு பக்கத்துல சின்ன சந்தா தான் இருக்கும். மரம் தூக்கிட்டாங்க, அந்த மரம் இருக்கு, அந்த மரம் மட்டும் இருக்கு.
ஹாய்மா, வந்து விட்டோம். இதான் லாஸ்ட் ஃபைனல். வாங்கள், டக்கு டக்குன்னு வாங்க, டக்கு டக்குன்னு வாங்க, கிளம்புங்கள். லைக் பண்ணதுக்கு நன்றி. நான் காட்டுறேன் லைவ்ல.
ரொம்ப காலத்துல ரொம்ப நிறைய விஷயத்துக்கு ஃபேமஸ் ஆனது. இந்த தெரு அந்த சின்ன வாசல் டீ கடை வந்து பக்கத்துல தெருலாம் கிடையாது, சின்ன சந்து.
ஆமா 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 ஆமா.
இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு
ஹாய்மா, வாங்கள். கேட்டு மூடிட்டு இருக்கு. ஓப்பன் ஒரே ஒரு கேட் தான் திறந்துருக்கு.
எப்பவுமே ஓப்பன் தான் இருக்கும். என்னைக்குமே க்ளோஸ் பண்ண மாட்டவே மாட்டாங்க.
ஆனா உள்ள என்ட்ரன்ஸ் க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
இது க்ளோஸ் பண்ணிடலாம். என்ன பாட்டியா ஓடுற டைம், ஈவினிங் டைம்லாம் மட்டும் தான் வச்சுப்பாங்க.
தர்கா தெரு.
அதனால தான் வந்துட்டோம். போய் பார்ப்போம். அந்த குழம்பு கிழம்பு எதனா இல்லைன்னா இங்கே தான் எதனா கடையில் எதனா வாங்கணும். போகிற டைமுக்கு எதனா கிளிப்பூச்சி கிளிப்பூச்சி பார்க்கணும், வாங்கினா வாங்கிட்டு.
ஓகே மக்களே, இது வரைக்கும் நேரத்துக்கு வந்து நல்ல விதம் பேசுங்க. நன்றி. Okay bye. Time இருந்தா நெக்ஸ்ட் நேரலையும் போடுவேன். ஓகேவா? பேசலாம். வச்சுட்டுமா? பாய்.
சில பேர் வராது. ஏன்னா லாட்ஜிங் இருக்கும். ஆமாம், அந்த ஆட்டோவில் வருவாங்க. ஆட்டோலாம் எப்படி எந்த லாட்ஜு எந்த ஃபங்க்ஷனு.